மண்ணை தொடாத.
சார் அதே டாக்டர் தான் சார் சொல்றாரு, ஏன் மண்ணில் விளையாட வச்சீங்க இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு.
மண்ணுக்கும் அவங்க நமக்கும் உண்டான பாண்டிங் வந்து அந்த குழந்தைங்களை நல்லாவே மைண்டு வேலை செய்ய வைக்கும். ஆனால் மண்ணை தொடக்கூடாது, டஸ்ட் இருக்கு, அலர்ஜி வந்துடும், முத்தம் கொடுக்கக்கூடாது, தாத்தா சித்தப்பா கூட கை கழுவாம தூக்கக்கூடாது. நம்ம என்ன சார் செய்கிறோம்? சமைச்சுக்கிட்டு இருப்போம், குழந்தை அழுகும், அப்படியே அங்கே அப்படியே தொடச்சிக்கிட்டு குழந்தைய தூக்குவோம். அப்போ என்ன ஆகுது அந்த குழந்தைக்கு? ஒன்றும் ஆகிறதில்ல. இப்போ எங்கள் பேரனுக்கு வந்து எந்த இதுவுமே கிடையாது, நல்லா ஹெல்த்தாக இருக்கான், நல்லா வளர்க்குறோம். நம்மளோட வளர்ப்புல தான் இருக்கு.
கூட்டு குடும்பத்துல இருந்தா குழந்தைங்க வந்து சித்தி, பாட்டி, அத்தை, அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு எல்லாரோடையும் ஒற்றுமையா அதுக்கு விட்டு கொடுக்குற மனசு வரும், நெகட்டிவிட்டியே வராது. தனி குடித்தனம் போனா தனிமையிலேயே இருக்கு. இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க? அப்பா அம்மாவோட கூட்டு குடுத்தனம் தானே வளர்ந்தாங்க. அதனால தானே இப்ப தன்னம்பிக்கையா பேசுறாங்க. அதே மாதிரி தானே அந்த குழந்தைய வளரணும். அதை மட்டும் தனியா சனி ஞாயிறு கூட்டிட்டு வந்தா எப்படி சரியாகும்? வாரம் ஃபுல்லா கூட இருந்தா தானே எல்லா கத்தையும் கத்துக்கும் பாட்டுக்கிட்டேருந்து.
தனி குடும்பமா நீங்க போனதுக்கு அப்புறம் ஒரு ஐசோலேட் ஆயிடுவீங்களே, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா குழந்தை யார் பார்த்துப்பா?
குழந்தை வளர்ப்பை பற்றி இப்போ இருக்க ஜென்ரேஷன், அதாவது தனி கொடுத்தனவன் தான் எங்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடாது. என்னோட அப்பா அம்மா என்னை எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு தெரியும், இவரோட அப்பா அம்மா இவரை எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு தெரியும். அந்த ஒரு வேலை தான் நாங்கள் குழந்தைங்களை வளர்க்குறோமே தவிர.
இல்ல, நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க உங்க வீட்டுக்காரர் வளர்த்தது சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு ஒரு உதாரணம் சொன்னீங்க.
இல்லை இல்லை சார், நான் அப்படி சொல்ல, அவங்க அவங்க பிள்ளைங்களை அவங்க வளர்த்து முடிச்சுட்டாங்க. இப்போ எங்கள் பிள்ளைங்களை எங்களுக்கு வளர்க்க வழி விடுங்கன்னு தான் சொல்கிறோம்.
அதை தான் அதை தான் அந்த பிள்ளை அந்த பிள்ளைங்களை அவங்க இஷ்டத்துக்கு தானே வளர்த்து உங்ககிட்ட கொடுத்தாங்க. அதுல இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே நீங்க உங்க பிள்ளைங்க இப்படி வளர்க்கணும்னு சொல்றீங்க.
இல்லை சார், நான் சரியில்லைன்னு சொல்லலை. ஒரு தனி கொடுத்தன போயிட்டா எங்களை எல்லாருமே தப்பான கண்ணோட்டத்திலே பார்க்குறாங்க சார். எங்கள் அத்தையும் மாமாவும் அங்கே தான் சார் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேளுங்க, நாங்கள் தனி கொடுத்தன வந்ததால அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருந்துதான்னு கேளுங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாங்கள் எதனா செய்யலையான்னு கேளுங்க.
அத்தை மாமாவை அந்த பக்கம் உட்கார வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இவரோட அப்பா அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க, மைக்கு கொடுங்க சார்.
யாரு அவங்க அத்தை மாமா? யாரு? மைக்கை கொடுங்க.
பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தால் தான் எங்கள் சந்தோஷம். நாங்கள் கூட்டு குடும்பத்தில் தான் எங்கள் வீட்லேயே
அம்மா, எனக்கு முதல்ல இந்த ஷோல இந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுங்க. நிறைய பேர் இந்த கேள்வியை முன் வச்சுட்டாங்க. அவரு இங்க உட்காந்து சொன்னார்ல, நாங்க வந்து நரகத்துல இருந்து சொர்க்கத்துல வந்தோம்னு. அதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க அப்படிதான் வச்சிருந்தீங்களா உங்களை?
எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருந்தது சார். நரகத்திற்கு சொர்க்கு போனால் கஷ்டம் தான் சார். அது ஒரு பிள்ளைங்க கெட்டு போனால் ஒரு அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்களா?
ஆ ஆ
நீங்கள் தனியாக போனாலும் நல்லா இருக்கும் தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, என்னோட அடுத்த கேள்வி, நீங்க இந்த பக்கம் கூட்டு குடும்பம் தான் தேவைன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அவங்க சொல்றாங்க நாங்க அவங்கள ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கிறோம், அதனால எங்களுக்கு கூட்டு குடும்பம் தேவையில்லை, பக்கத்து பக்கத்து தெருவில் அந்த கூட்டு குடும்பத்தை வச்சுக்கிறோம், குடும்பத்துக்குள்ள கூட்டு குடும்பம் வேணாங்கிறாங்க.
ஆமாம் சார். இல்லை சார், சந்தோஷமாக வச்சு இருந்தாலும் கூட்டு குடும்பத்தில் வர்றது தனியாக இருக்கும்போது வருமா சார்?
இப்போ அவங்க எதுக்கு கூட்டு குடும்பம் கேட்குறாங்கன்னா, இன்னொரு தங்கச்சி இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக தான் கூட்டு குடும்பம். அதாவது ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் அவங்க கூட்டு குடும்பம் கேட்டுட்டே இருக்காங்களே தவிர.
சார் இது ஆதாயம்னு சொல்ல முடியாது சார். நம்ம பிள்ளைங்க நம்ம இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் சார், பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு புள்ளி கல்யாணம் பண்ணியிருக்கணும். நான் என்ன பண்ணேன், நம்ம புள்ள பெரியவன், பொண்ணுங்க சின்னவங்க, பெரிய புள்ளி கல்யாணம் பண்ணி வச்சாக்கா நம்ம பொண்ணுங்களுக்கு நம்ம எல்லாமே பண்ணுவான், நம்ம புள்ள பார்ப்பான், குடும்பத்தை எடுத்துப்பான், நான் பண்ணேன் சார்.
பொதுவாக ஒரு ஆண் பிள்ளைகள் இரு பெண் பிள்ளைகள் ரெண்டு பேரும் இருக்கிற வீட்டில் பெண்களுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு தான் ஆண்களுக்கு திருமணம் முடிக்கிறதுன்னு ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க அவங்க குடும்பம்னு ஒன்று வரும்போது எடுத்தேறி செய்யறதுக்கு நிறைய சூழல் இருக்காதுங்கிறனால தான் இந்த ஃபார்மேட்டை எல்லா குடும்பங்களும் ஃபாலோ பண்ணுறது.
ஆமாம் சார்.
ஆனால் உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, என் பையன் மேலே நம்பிக்கை வச்சு நான் அப்படி செய்யாமல் என் பையனுக்கு அந்த வயசு வந்தோடனே நான் கல்யாணம் பண்ணி வச்சேன், என் பிள்ளைய அவன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அதை எப்படி அந்த எதிர்பார்ப்பு எப்படி வந்து குறை சொல்ல முடியும், அது எப்படி தப்புன்னு நீங்கள் சொல்ல முடியும்னு கேட்குறாங்க.
நான் வெளியே இருந்தாலுமே என் பெரிய தங்கச்சி கல்யாணத்தை நான் தான் சார் நடத்தினேன். அவங்களே கேளுங்க.
நடத்தினார் சார், நடத்தினார். ஏதோ இவர் என் விருப்பத்துக்கு நான் நிறைய செய்வேன்.